ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோஹரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் உலகம் முழுதும் என தகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய் உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய் உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய் உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய் உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய் நிழலென தொடர்ந்த முன்னோள் கொடுமையை நீக்க செய்தாய் நிழலென தொடர்ந்த முன்னோள் கொடுமையை நீங்க செய்தாய் நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய், தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய், அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அம்மா, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகம வேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோஹரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
வணக்கம் sankaratv வியூவர்ஸ்க்கு ஹாப்பி நவராத்திரி. என்னோட பேர் அனுஷா கார்த்திக். நான் வந்து டி நகர்ல இருக்கேன். ஸோ இந்த வருஷம் என்னோட லெவன்த் இயர் ஆஃப் கொலு. நான் லாஸ்ட் டென் இயர்ஸாக கொலு வச்சுட்டு இருக்கேன். கொலுனாலே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு இமோஷ்னல் கனெக்ட்னு சொல்லலாம். எல்லா பொம்மைகளுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி வந்து புது புது பொம்மை சேர்க்கலாம், எப்படி வந்து எவ்ரி இயர் ஒரு க்ரியேட்டிவாக பண்ணலாம், என்ன தீம் பண்ணலாம், இது எல்லாமே வந்து நாங் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிப்போம். நானும் என்னோட குழந்தைகளும் சேர்ந்து யோசிப்போம், எவ்ரி இயர் நம்ம இன்னும் எவ்வளோ எவ்வளோ க்ரியேட்டிவாக பெட்டராக பண்ணலான்னு. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நாங்கள் வந்து அக்கார்டிங் டு the space எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் க்ரியேட்டிவிட்டியோட பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் வந்து நான் சங்கீத மும்மூர்த்திகள் வாங்கினேன். ஏன்னா வந்து நானும் பாடுவேன், குழந்தைகளும் பாடுவா, அதனால. அப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வாங்கியிருக்கேன். ஏன்னா குழந்தைகளோட படிப்புக்காக நம்ம அது வந்து ஒரு ஸ்பெஷலாக இந்த வாட்டி வாங்கலான்னு அது வாங்கினேன். ப்ளஸ் வந்து என்கிட்ட நிறைய விதமான பொம்மைகள் இருக்கு. நீங்கள் வந்து என்னோட படியில பார்த்தேன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே வந்து துர்கா பொம்மையோட தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். Because I was born and brought up in Calcutta. So அதனால துர்கா அம்மாவோட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதை தவிர நிறைய விதமான செட்ஸ் இருக்கு. தசாவதாரம், அப்புறம் அஷ்டலக்ஷ்மி, அதுக்கப்புறம் துர்கா லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த மாதிரி, அப்புறம் கைலாசம் செட்டு, ஆஹ் இந்த மாதிரி பல விதமான செட்ஸ் இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் லைக் படியில பார்த்தானாக்க கிருஷ்ணர் செட் இருக்கு, குருவாயூர்ல வாங்கினது. Towards like from the first and towards the last படியில இந்த கிருஷ்ணர் பொம்மை வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொலு ஸ்டார்ட் பண்ணும்போது வாங்கினது தான் வந்து கிருஷ்ணர் பொம்மை, குருவாயூர்ல வாங்கினேன். ஸோ அது பக்கத்துலயே வந்து பார்த்தசாரதி, இந்த மாதிரி கொஞ்சம் யுனிக்கான பொம்மைகள் என்கிட்ட இருக்கும் எப்பவுமே. ராமர் ஹனுமார் வந்து அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற ஒரு இது எப்பவுமே வந்து பார்த்தானா வந்து அவங்களோட ஃபேஸ் அவ்வளோ ப்ராமினெண்டா தெரியாது. பட் என்னோடதுல வந்து ரெண்டு பேரோட ஃபேஸ் வந்து முகலட்சணம் ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் பெருமாள், அங்கேயும் பெருமாள் இருக்கார். ரெண்டு படியா நான் இந்த வாட்டி வச்சிருக்கேன். ஆஹ் ரெண்டு படியிலுமே பெருமாள் தாயார் இருக்கா. அப்புறம் வந்து ரங்கநாதர் ஆஹ் வந்து பத்மாவதியோட மடியில படுத்துன்னு இருக்கிற மாதிரி, அது வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு பொம்மை. அப்புறம் வந்து காமாட்சி அம்பாள், அது கூட ஒரு ரீசெண்டா வாங்கினதுதான். வாராகி அம்மன், அப்புறம் குருவாயூரப்பனே ஒரு பெரிய ஒரு பொம்மை இருக்கு என்கிட்ட. ஆஹ் இந்த மாதிரி வந்து நிறைய விதமான பொம்மை வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ராகவேந்தர் வந்து ரொம்ப வருஷமா இருக்கு என்கிட்ட. அந்த அந்த பார்த்தாக்க ரொம்ப தத்ரூபமா இருக்கும் ராகவேந்திரர் பாக்குறது. எல்லாருமே வரவா சொல்லுவா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. அதை தவிர வந்து நிறைய செட்ஸ் இருக்கு என்கிட்ட. ஆஹ் கல்யாண செட்டு, அப்புறம் மணிகண்டன் செட், மணிகண்டன் அந்த புலி மேல போற அந்த செட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மீனாட்சி கல்யாணம் இருக்கு. ஆஹ் விளக்கு பூஜை செட் இருக்கு. அப்புறம் இந்த பசங்கள்லாம் அந்த லூடோ எல்லாம் விளையாடுறது, இந்த மாதிரி பல விதமான செட்ஸும் நிறைய வச்சிருக்கேன். அப்புறம் கிருஷ்ணலீலை செட் இருக்கு. இந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் பிராஸ்ல கூட கொஞ்சம் நிறைய சேர்த்திருக்கேன். நட்ராஜர், தட்சிணாமூர்த்தி, காமதேனு, ஆஹ் இந்த மாதிரி பிராஸ் பொம்மை எல்லாமும் நிறைய வச்சிருக்கேன். ஸோ மேக்சிமம் என்னால் என்ன கவர் பண்ண முடியுமோ, எனக்கு கண்ணுக்கு எதெல்லாம் அழகா படுறதோ நான் எல்லாமே வாங்கிடுவேன். ஆக்சுவலி என்ன என்ன என்னை விட்டா நான் வந்து இன்னும் நிறைய வாங்கி இன்னும் நிறைய எனக்கு வைக்கணும்னு தான் ஆசை. பட் நமக்கு எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அப்படிதான் நம்மளும் வைக்க முடியும். அதுக்குள்ள என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அசம்பிள் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த வருஷம் என்ன தீம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சும் போது எனக்கு வந்து மகாபெரிவாவோட ஒரு மணி மண்டபம் மாதிரி பண்ணலான்னு தான் எனக்கு உடனேவே வந்தது. ஸோ ஆஹ் மகாபெரிவானு அவரோட அனுகிரகத்துல வந்து ஒரு சின்ன மண்டபம் அந்த மாதிரி பண்ணி அவர் உட்காந்து தரிசனம் கொடுக்குற மாதிரி நானும் என் பொண்ணும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்.
गोविन्दमिह गोपिकानन्दखण्डं सानन्दमवलोकयामो मुकुन्दं। गोविन्दमिह गोपिका नन्दखण्डं सानन्दमवलोकयामो मुकुन्दं गोपिका गणनयन कुमुद पूर्णेन्दुं गोपाल कुलतिलकम् अखिल जनबन्धुं श्रीपतिमनिन्द्य हरिचन्दन सुगन्धिं श्रेयो विदायि करुणारस सिन्धुं गोविन्दमिह गोपिका नन्दखण्डं सानन्दमवलोकयामो मुकुन्दं सङ्गीतरसरसिक सरससल्लापं सरलमुरली गलितं साधु सन्तापं शृङ्गाररसपूरं श्रीमदन गोपालं श्रुतजनानन्दमखिलानन्द रूपं गोविन्दमिह गोपिका नन्दखण्डं सानन्दमवलोकयामो मुकुन्दं स्फुरतदर कलितमुरलीनादसुदया सुरसुन्दरी गणमिहाकर्षयन्तं गुरुकरुणया रचितमेतदति ललितं नारायणानन्दतीर्थ समुदितं गोविन्दमिह गोपिका नन्दखण्डं सानन्दमवलोकयामो मुकुन्दम्।
ஸோ இந்த வருஷம் வந்து கொலு, இந்த வருஷம் இல்லை லாஸ்ட் இயர் இல்லை இந்த வருஷம் எல்லாமே வந்து ஆஹ் இது வந்து ஒரு தனி எஃபர்ட் கிடையாது. இது வந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டாக தான் நான் சொல்லுவேன். தனியாக இதை பண்ண முடியாது. So of course with family support and specially வந்து என்னோட குழந்தைகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடு, ஈக்குவலி வந்து கன் கான்ட்ரிபியூட் பண்ணுவா. அவ ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே சொல்லுவா. எந்த பொம்மை எங்கே வைக்கலாம், எப்படி அரேஞ்ச் பண்ணலாம், எல்லாமே ஐடியா கொடுப்பா. ஸோ இந்த வருஷமும் அப்படிதான் பண்ணோம். இன்ஃபேக்ட் இந்த சின்ன படி வந்து ஃபுல்லாகவே என் பையன் செட் பண்ணது தான்.
பேக்ரவுண்ட்லேருந்து எல்லாமே பிளான் பண்ணது அவன் தான். அண்ட் வந்து அந்த செட்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாகவே என் பொண்ணு அவ அசம்பிள் பண்ணது தான் இந்த செட்ஸ் எல்லாம். அஃப்கோர்ஸ் சென்டர் படியெல்லாம் நான் பண்ணேன். So this is all a team effort, and I am very happy that my kids are able to uh, do this at this age and they still have the interest. And எனக்கு என்ன ஆசைனா, அவ எப்போவுமே இந்த லைஃப் லாங் அவளுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், because uh, both of them are quite spirtual, I would say, and uh, which would also help them in their future also for various things. So இந்த இது வந்து நாங்கள் வந்து ஒரு பொம்மையாக பார்க்கல. கொலு வந்து ஒன்லி அ டிஸ்பிளே ஆஃப் டால்ஸ்னு எனக்கு தோண எப்போவுமே தோணாது. It's like இது வந்து எல்லாருமே வந்து god தான். Gods are being displayed in various forms, and people come to see uh, this Golu only because to get the blessings of the various gods in one place. அப்படிதான் நான் நினைப்பேன். For me it's like celebrating them every day. நம்ம டெய்லி காத்தால உட்காந்து பஜன் பாடுறோம், சுவாமிக்கு நிறைய devotional சாங்ஸ் பாடுறோம், நைவேத்தியம் பண்றோம், ஈவினிங் ஆனா திருப்பி பாட்டு பாடுறோம், அப்புறம் எல்லாரும் வரா அவாலையும் பாட சொல்றோம், நம்ம நிறைய பேர் ஆத்துக்கு போறோம், அங்க போய் நம்மளும் பாடுறோம், தாம்பூலம் வாங்கிக்கிறோம். ஸோ வந்து இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு gathering for the ten law past ten days. Though வந்து இது ரொம்ப ஒரு ஹெக்டிக்கா இருக்கும் ஸ்கெடியூல், எல்லாரும் வீட்டுக்கும் போறது வருது, எல்லாரும் வருது. பட் இந்த மாதிரியான ஒரு திருப்தி வந்து எங்கேயுமே வராது. எனக்கு ஸ்பெஷலி வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து I wait for this Navaratri season every year. எப்போ வரப்போகிறது, நம்ம எப்படிலாம் நம்ம up up to my satisfaction level என்ன என்னெல்லாம் என்னால் பண்ண முடியுமோ நான் பண்ணின்னு இருக்கேன். I'm still doing and I still wish to continue this எப்போ வரைக்கும் முடியுமோ, இன்னும் பெட்டராக, இன்னும் க்ரியேட்டிவாக I would like to always continue my Golu. And uh, thank you everyone for watching uh, my this year's uh, this year's Golu, and uh, uh, thanks uh, to Sankara T V uh, for giving me yet another opportunity to showcase uh, my Golu to all of you.
காஞ்சி மகான் என்ற சொல்லே மந்திரம், கருத்துடன் ஜபித்தால் நினைத்தது கை கூடும். காஞ்சி மகான் என்ற சொல்லே மந்திரம், கருத்துடன் ஜபித்தால் நினைத்தது கை கூடும். சத்குருவான சந்திரசேகர சரஸ்வதியை, சத்குருவான சந்திரசேகர சரஸ்வதியை குருவே நமோ என்று ஜபித்திடுவோம் நாமே. குருவே நமோ என்று ஜபித்திடுவோம் நாமே. காஞ்சி மகான் என்ற சொல்லே மந்திரம், கருத்துடன் ஜபித்தால் நினைத்தது கை கூடும். குருவின் அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும், திருவின் அருள் இருந்தால் நன்மைகள் பயக்கும். குருவின் அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும், திருவின் அருள் இருந்தால் நன்மைகள் பயக்கும். குருவும் திருவும் ஒன்றென்றறிந்து, குருவும் திருவும் ஒன்றென்றறிந்து, குருவை சரணடைந்து ஜபித்திடுவோம் நாமே. குருவை சரணடைந்து ஜபித்திடுவோம் நாமே. காஞ்சி மகான் என்ற சொல்லே மந்திரம், கருத்துடன் ஜபித்தால் நினைத்தது கை கூடும். கருத்துடன் ஜபித்தால் நினைத்தது கை கூடும், நினைத்தது கை கூடும், நினைத்தது கை கூடும்.
ஸோ இந்த பொம்மைகளை வந்து நம்ம வாங்குறது, இங்கே வந்து அசம்பிள் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து எல்லா பொம்மைகளும் திருப்பியும் நம்ம பேக் பண்ணி பாதுகாப்பு பண்ணி வைக்கிறதுங்கிறது அதோட ஒரு மிகப்பெரியமான விஷயம். Because வந்து எல்லா பொம்மைகளும் நம்ம எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வைக்கிறோம், திருப்பியும் வந்து நெக்ஸ்ட் இயர் வைக்கிறதுக்காக நம்ம வந்து ரொம்ப வந்து சேஃபாக அதை பார்த்து பேக் பண்ணி வைக்கணும். ஸோ வந்து அது இன்னும் ஒரு பெரிய ப்ராசஸ். அது அது வந்து நான் எப்படி பண்ணுவேன்னாக்க, நான் வந்து தனியாக ஒரு புக்கு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அண்ட் வேரியஸ் கார்ட்போர்ட் பாக்ஸஸ் வச்சுருக்கேன் எல்லாத்தையும் பேக் பண்ணுறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நமக்கு அஃப்கோர்ஸ் மறந்துடும் தட் நம்ம எதில் எதில் வச்சுருக்கோம்னா அப்போ ஞாபகமே வராது. அதனால எந்த பாக்ஸில் எந்த பொம்மை இருக்குது, பாக்ஸை வந்து நம்பர் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு தனியாக பேக்கிங் ஷீட்டு இதெல்லாம் பபுள் ரேப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஒரு பொம்மையும் பார்த்து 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 அதை கரெக்டாக ரேப் பண்ணி முகம் வந்து எதுவுமே டேமேஜ் ஆகக்கூடாது. எல்லா பொம்மைகளுக்குமே பார்த்தீங்கன்னா முகம் தான் மெயின். முக லட்சணம் அழகாக இருக்கணும், அப்போதான் பொம்மைகள் பார்க்க நல்லா இருக்கும். என்னோட பொ என்னோட குருவுக்கு வரவா எல்லாருமே வந்து அதுதான் சொல்றா, தட் முகம் ரொம்ப நல்லா இருக்கு அண்ட் பொம்மைகள் பிரைட்டா பிரைட்னஸ் நல்லா இருக்கு, ஃபேஸ் ரொம்ப அழகா இருக்கு. இந்த வருஷம் எல்லாருமே என்ன கேட்டது என்னன்னா, இந்த பொம்மையெல்லாம் எங்கேருந்து வாங்குற அப்படின்னு தான் கேட்குறா. எங்கேருந்து? Because நிறைய இடத்துல பாக்குறோம் அந்த இந்த பிரைட்னஸ் வரது இல்லை பொம்மைகள்ல, எங்கேருந்து வாங்குறதுன்னு தான் நிறைய பேர் இந்த வாட்டி என்ன கேட்டா. ஸோ அது வந்து ரொம்ப ஆஹ் நான் என்ன சொல்வேனாக்க, ரொ- அது வந்து நம்ம பாதுகாப்பு பண்றது தான் ரொம்ப பெரிய எனக்கு விஷயம் தோணுறது. அந்த ஃபேஸ் வந்து ஒண்ணுமே ஆகாம அதை கரெக்டா வைக்கணும்னா நம்ம அதை நல்லா பேக் பண்ணி திருப்பியும் அது மேல அழகா வந்து அந்த லிஸ்ட் போட்டு வச்சாதான் நெக்ஸ்ட் இயர் திருப்பியும் எடுக்கிறச்சே நமக்கு அதே மாதிரி அது கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் என்னால் அதை பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ இதே மாதிரி வந்து இந்த பொம்மைகள் அழகா நான் வந்து சேஃபாக வச்சுட்டு இன்னும் நிறைய அடிஷன்ஸ் பண்ணிகிட்டே போகணுன்னு தான் எனக்கு ஆசை. இன்னும் பெரிய க்ரியேட்டிவாக நல்லா இன்னும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ வித் காட்ஸ் பிளெஸிங்ஸ் அதை என்னால் பண்ண முடியுங்கிறத நான் நம்புகிறேன். So once again, thanks a lot. Thank you viewers, thank you Sankara T V for giving me this wonderful opportunity, and happy Navratri to everyone. Thank you.